எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதுக்கு நான் எந்த எல்லைக்கும் போவேண்டி. உன் புருஷனை கொல்ல கூட நான் தயங்க மாட்டேன். கண்டிப்பா நீ ஏதாச்சும் அவன்கிட்ட சொல்லணும்னு நினைச்ச கண்டிப்பா அவனை கொன்னுடுவேன் பார்த்துக்கோ. நான் ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டா அந்த பொருள் எனக்கு கிடைக்கிற வரையும் நான் அதை விடவே மாட்டேன்டி. இனிமே என் ஃபோனை நீ பிளாக் பண்ணணும் இல்லை ஃபோனை அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நினச்சேன்னு வையி, உன்னோட வீடியோ உன்னோட ஃபோட்டோஸ் எல்லாமே தப்பு தப்பாக மாஃப் பண்ணி உன் புருஷனுக்கு அனுப்பி வச்சிருவேன். இன்டர்நெட்லேயும் ஏற்றி விட்டுருவேன். அப்புறம் நீ வெளியே தலை காட்ட முடியாது பார்த்துக்கோ.
அனு, அனு என்ன யோசிச்சுட்டே நிக்கிறா? பால் அடுப்புல பொங்கி ஊத்துது, அதை கவனிக்கல. என்ன பண்ணிட்டு இருக்கா? இப்ப இத்தனை முறை கூப்பிடுறேன் திரும்பவே மாட்டேன்றா. என்னமோ யோசிச்சுட்டு இருக்காளே. அனு, ஆ வாங்க நீ சொல்லுங்க. என்ன அனு பண்ணிட்டு இருக்க? இல்ல நீ அவருக்கு காஃபி போடலான்னு வந்தேன். ஏன் நீ உன் கவனம் எங்க இருக்கு? பால் பொங்கி ஊத்துறது கூட கவனிக்காம நீ பாட்டுக்கு நின்று எதையோ யோசிச்சுட்டு இருக்க. இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணலன்னா என்ன ஆகும்? என்ன ஆச்சு அனு உனக்கு? அச்சச்சோ, சாரி அண்ணி, நான் எதையோ யோசிச்சுட்டே நின்றுட்டு இருந்தேனா அதான் கவனிக்கல, சாரி. நீ இப்படி கேர்லெஸ்ஸாலாம் இருக்க மாட்டானு. என்னாச்சு? என்ன பிரச்சனை? ஏன் இப்படி இருக்க? அண்ணி எனக்கு என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அண்ணி ரொம்ப தலைவலியாக இருந்ததா அதான் எதையோ யோசிச்சுட்டு ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை அண்ணி, அதையே யோசிச்சுட்டு இருந்தேனா அதான் கவனிக்கல, சாரி. இங்கே பாரு அனு, எனக்கு உன்னை பற்றி தெரியாதா? எத்தனை வருஷமாக உன்னை பார்க்குறேன். நீ இந்த மாதிரிலாம் இல்லைம்மா, எப்பயுமே கவனமாக இருப்ப எல்லா விஷயத்துலையும். ஆனால் இந்த ஒரு வாரமாக ஏதோ நீ ரொம்ப டிஸ்டர்பாக இருக்க. அன்னைக்கு என்னென்னா பாத்திரம் கழுவுறேன்னு சொல்லிட்டு தண்ணியை திறந்து விட்டுட்டு தண்ணி பாட்டுக்கு போயிட்டே இருக்கு, நீ என்னமோ அமைதியாக நின்றுட்டே இருக்க. இன்னைக்கு என்னென்னா பாலை பொங்க விட்டுட்டு நிற்கிறேன். என்னாச்சு அனு? ஏதா பிரச்சனையா? ஆஃபீஸில் இருக்க பிரச்சனையை நீ ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு வந்துடுவ. ஆஃபீஸ் பிரச்சனைலாம் உனக்கு இந்த அளவு பாதிப்பை கொடுக்காது. வேற ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை நீ என்னன்னு சொல்லு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? நான் இது கேட்கக்கூடாது, இருந்தாலும் சும்மா கேட்குறேன். உனக்கும் அர்ஜுனுக்கும் ஏதோ சண்டையா என்ன? என்ன நீ இப்படிலாம் கேட்குறீங்க? எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன சண்டை வரப்போகுது? எங்களுக்குள்ளெல்லாம் எந்த சண்டையும் இல்லை அண்ணி, உண்மையாக தான் அண்ணி சொல்கிறேன். ஆஃபீஸில் ஒரு சின்ன பிரச்சனை, அது எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியலையா, அதான் அண்ணி அதே மைண்டில் ஓடிட்டுருக்கு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அண்ணி. சரி, என்னமோ சொல்கிற. எல்லா பிரச்சனைக்குமே ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கானோ. எதையும் மனசில் போட்டு ரொம்ப குழப்பிக்காத. சரி, அவனுக்கு காஃபி எடுத்துகிட்டு போகணும் தானே வெயிட் பண்ணுற, இந்தா எடுத்துகிட்டு போ. ஆ அண்ணி, நீங்கள் அண்ணாக்கு கொடுத்துருக்கலாம்ல. பரவாயில்ல அண்ணி, நானே போட்டுப்பேன்ல. <laughs> இதில் என்னம்மா இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எடுத்துகிட்டு போ, நான் அண்ணாக்கு போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். ம் ம் சரிங்க அண்ணி. இவளுக்கு என்ன ஆயிருக்கும்? நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆளே கொஞ்சம் சரியில்லையே. உண்மையாகவே ஆஃபீஸ் விஷயத்துக்கா இப்படி பயந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கா என்னவோ தெரியல. ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வராமல் இருந்தால் சரிதான். ஏதோ மறைக்கிறாங்க. ஒருவேளை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் மூணாவது மனுஷன்கிட்ட சொல்ல மாட்டாங்கல்ல. சரி, அவங்களுக்குள்ள ஏதோ ப்ராப்ளமா என்னமோ என்னமோ. நல்லது நடந்தால் சரிதான்.
மாமா, என்னை பற்றி யாராச்சும் தப்பாக உங்ககிட்ட சொன்னாலோ இல்லை என்னை பற்றி ஃபோட்டோ ஏதாச்சும் தப்பாலாம் உங்ககிட்ட வந்ததுன்னா நம்பிடுவீங்களா மாமா? என்ன தப்பாக நினச்சி வெறுத்துருவீங்களா மாமா?
ஷோ, இதையே யோசிச்சு யோசிச்சு என் மைண்ட் ஃபுல்லாக அதே இருக்கு. இவ எதுக்கு திடீர்னு என்கிட்ட இந்த மாதிரி கேட்டா? ஆஃபீஸில் பூஜான்னு ஒரு பொண்ணை பற்றி இதுவரையும் என்கிட்ட அவ சொன்னதே கிடையாது. அந்த பூஜா யாருன்னு தெரியல, அந்த பிரச்சனை உண்மையானும் எனக்கு தெரியல. எதையோ மறைக்கிறானோ நீ, என்னன்னு தான் எனக்கு புரியல. கண்டுபிடிக்கணும் நானும் அதை. கொஞ்ச நாளாவே இப்படிதான் இருக்கா. நானும் திரும்ப திரும்ப எத்தனை முறை கேட்டு பார்த்துட்டேன், என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்றா. உண்மையாவே ஆஃபீஸ் பிரச்சனையா தான் இருக்குமா? அதனால தான் நம்ம கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்றாளா? ஓ, இதை யோசிச்சு யோசிச்சு தலை வலிக்குது. ச்சே, இந்த வாரம் கொடைக்கானல் போகலான்னு பிளான் போட்டோம். அதுவும் மழை வருதுன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணியாச்சு. அங்கே மட்டும் போயிருந்தா இவகிட்ட எப்படியாச்சும் பேசி என்ன பிரச்சனைன்னு கறந்துருப்பேன். இங்கே எல்லாரும் இருக்கனால இவன் கூட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டேன்றா. எல்லாரும் இருக்கனால இது பார்க்கணும் அது பார்க்கணும்னு என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிட்டே இருக்கா. ஒரு கொஞ்ச நேரம் என்கிட்ட உட்காந்தானா கூட இவளை எப்படியாச்சும் பேசி இவகிட்ட இருந்து உண்மை வாங்கிடலாம். என்ன பண்றது? அர்ஜுன் ஏதோ பிளான் போடுறா, இவ ஏதோ மறைக்கிறாடா, கண்டிப்பா அதை கண்டுபிடிக்கணும். என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. என்ன வாட்ஸ்அப் மெசேஜ் மாதிரி இருக்கு, மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு. யூஸ்வலாக இவளுக்கு காலையிலலாம் யாரும் மெசேஜ் பண்ண மாட்டாங்களே. எடுத்து பார்க்கலாமா? இல்லை இல்லை வேண்டாம், அவள் பெர்மிஷன் இல்லாமல் எப்படி அவள் ஃபோன் எடுத்து பார்க்கறது? அதெல்லாம் தப்பு. ஆனால் யாரா இருக்கும்? கண்டினியூஸாக ஏதோ மெசேஜ் வந்துட்டே இருக்க மாதிரி இருக்கு. எடுத்து பார்க்கலாமா? இல்லை இல்லை வேண்டாம், அவளே வரட்டும். அவள் வந்ததுக்கப்புறம் பார்க்க சொல்லிடலாம்.
மாமா.
என்னானு?
இந்தாங்க காஃபி.
கொடு.
என்னது இது, மெசேஜ் வந்துட்டே இருக்கு. ஐயோ, அவன் இது பண்ணியிருப்பானோ? எவ்வளோ நேரமாக வருதுன்னு தெரியலையே. மாமா இது பார்த்துருப்பாரா? சாச்சா.
அனு.
ஆ சொல்லுங்க மாமா.
ஏய், உனக்கு தாண்டி மெசேஜ் வந்துட்டே இருக்கு, முன்னாடி இருந்தே வந்துட்டே இருக்கு. நான் எடுத்து பார்க்கலான்னு பார்த்தேன், அப்புறம் சரி நான் எதுவும் பார்க்கல. அதான் நீ எடுத்து முதல்ல பாரு, யாருன்னு தெரியல, ரொம்ப நேரமா மெசேஜ் பண்ணிட்டே இருக்காங்க.
அது ஏதாச்சும் ஆஃபீஸ் மெசேஜாக இருக்கும் மாமா, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தா ரிப்ளை பண்ணணும்னு தோணும். எதுக்கு இப்போ பார்த்துக்கிட்டு? ஒரு 9 o'clock மேலே பார்த்துக்கிறேன்.
ஏய், இத்தனை நாள்ல எப்பவும் உனக்கு காலையிலேயே வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் வந்ததே இல்லையே. ஆஃபீஸ் ஒர்க்காக இருந்தாலும் அது நைட்டே சென்ட் பண்ணியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா 9 o'clock மேலே சென்ட் பண்ணுவாங்க. இவ்வளோ காலையில் எப்படி உனக்கு வரும்? அதுவும் இப்போ என்ன மணி 7 தாண்டி ஆகுது, அதுக்குள்ளே இவ்வளோ மெசேஜஸ் வந்துட்டே இருக்கு. வேற ஏதாச்சும் எமர்ஜென்சியா இருக்க போது, எடுத்து பாரு. என்ன இவ ஃபோனையே பார்த்துட்டு இருக்கா? ஃபோன் எடுக்கிறதுக்கு என்ன இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்கா? என்னானு ஏதோ யோசிச்சுட்டே இருக்கேன். ஃபோன் எடுத்து பார்த்தா தானே தெரியும் என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு. எடுத்து பாரு.
ஆ பார்க்குறேன்.
ஃபோன் தானே எடுத்து பார்க்க சொன்னோம், அதுக்கு எதுக்கு இவ்வளோ பயந்த மாதிரி நின்றுட்டு இருக்கா? ஃபோன் எடுக்கவே யோசிச்சுட்டு இருக்கா. எதுக்கு இவ கை இப்படி நடுங்குது?
என்னாச்சானோ? ஃபோன் தான் எடுத்துட்டல்ல, பாரு யார் மெசேஜ் பண்ணிருக்காங்கன்னு.
அது மாமா, ஏதாச்சும் ஆஃபீஸ் மெசேஜாக இருந்தால் உடனே ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் அந்த ரூமில் போய் பார்க்குறேன்.
அது பார்த்துட்டு போனா என்ன தப்பு? பாரு, ஆஃபீஸ் மெசேஜ் இல்லாம வேற யாராச்சும் கூட மெசேஜ் பண்ணிருக்கலாம்ல. ஃபோன் பார்க்கறதுக்கே நீ அந்த ரூம்ல தான் போய் பார்க்கணும்னா எப்படி? இங்க பாருடி, அது எதாவது ரிப்ளை பண்ற மாதிரி இருந்தா அப்புறம் போய் பாரு.
அது கண்டிப்பாக ஆஃபீஸில் யாராச்சும் தாங்க மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. வேறு யார் எனக்கு மெசேஜ் பண்ண போகிறாங்க? அதான் சொல்கிறேன், நான் அப்புறமா பார்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் அங்கே ரூமில் போய் பார்த்துட்டு எப்படியும் ரிப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். லேப்டாப்லாம் அங்கே தானே இருக்குது, போய் பண்ணட்டுமா?
எதுக்கு இப்படி உளறான்னு ஒன்றும் புரியல. மெசேஜ் பார்த்துட்டு போய் ரிப்ளை பண்ணா என்ன? எதுக்கு இப்படி உளறா? அப்போ ஏதோ அந்த மெசேஜ்ல இருக்கு, அதனால தான் ஓப்பன் கூட பண்ணி பார்க்க மாட்டேன்றா. ஏதோ அப்ப இவளுக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன பிரச்சனையா இருக்கும்? ஏதோ பிரச்சனை அப்ப இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இவன் நம்ம கிட்ட சொல்லாம மறைக்கிறா. என்னவா இருக்கும்?
என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க?
ஒன்றும் இல்லை, சரி போ.
ஆ
அனு, என்கிட்ட பெருசா எதையோ மறைக்கிறல்ல. பெருசா ஏதோ பிரச்சனை இருக்குடி, அதான் என்கிட்ட சொல்லாம மறைச்சிக்கிட்டு இருக்கல்ல நீ. அதனால தானே 2 நாளா உளறிட்டு இருக்க. நேத்து கூட எனக்கு சந்தேகம் வரலடி, ஆனா இன்னைக்கு என்ன உளறிட்டு இருக்க? ஒரு மெசேஜ் எடுத்து பாக்குறதுக்கு அவ்வளவு தடுமாற்றம். அப்போ அந்த போன்ல ஏதோ இருக்கு, அப்படிதானே? இரு, கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் வச்சுக்கிறானோ. நீ மட்டும் ஏதாச்சும் பெரிய விஷயம் என்கிட்ட மறைக்கிறதா எனக்கு தெரியட்டும், அப்புறம் இருக்கு.
ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எதுக்கு இப்போவே வந்து இங்கே உட்காந்துருக்கீங்க?
ஓய், அது நான் உன்கிட்ட கேட்கணும்டி. ஆமா, காலையில எதுக்கு வந்து இங்க உட்காந்துருக்க? அதுவும் கையில ஏதோ நோட்டோட உட்காந்துருக்க மாதிரி தெரியுதே, என்ன?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? இது என்னோட பர்சனல் டைரி. இதெல்லாம் நீங்கள் படிக்கவும் கூடாது, என்ன இருக்குன்னு கேட்கவும் கூடாது.
ஓ அப்படிங்களா மேடம்? அது என்ன எனக்கு தெரியாம உனக்கு ஒரு பர்சனல்?
ஏன் எனக்கெல்லாம் தனியாக பர்சனல்னு எதுவும் இருக்கவே கூடாதா என்ன? எனக்கும் பர்சனல்ஸ்ன்னு தனியாக நிறைய இருக்குது, சரியா?
அடிப்பாவி, உன்னால ஒரு 2 நிமிஷம் என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்க முடியாது. ஆனா உனக்கு பர்சனல்னு வேற தனியா இருக்கா? என்கிட்ட சொன்ன எல்லாத்தையும் தானடி அந்த டைரியில் எழுதி வச்சிருக்க போற. இந்த பொண்ணுங்க டைரி எழுதுறதே எனக்கு தெரியாதா? எப்ப பார்த்தாலும் அன்னைக்கு நடக்கிறது ஃபுல்லா எழுதுவீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ரொம்ப பிடிச்ச விஷயம், இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுற விஷயம், ஏதாச்சும் மிஸ் பண்ற விஷயம், இதுங்களை தானடி அந்த டைரியில் எழுத போறீங்க. வேற என்ன எழுத போற?
நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டா நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு பொண்ணு பர்சனல்னு டைரியில் எழுதுறா அப்படின்னா அவள் வந்து உண்மையாக மனசார ஒரு விஷயத்தை நினச்சி அதுக்காக ஒரு உயிர் கொடுத்து எழுதுகிற மாதிரி எழுதுவா, சரியா? அது வந்து அவளுக்கு வந்து அவளோட லைஃபோட கனெக்ட் பண்ண ஒரு விஷயமா தான் இருக்கும். அது வெறும் எழுத்துக்கள்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ஒரு பொண்ணு எழுதுறப்ப அந்த எழுத்துக்குமே உயிர் கொடுத்து தான் எழுதுவா.
சரி சரிம்மா, தெரியாம சொல்லிட்டேன், போதுமா? அதுக்கு இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் தேவையா?
அப்படி சொன்னால் தானே உங்களுக்கு புரியும்.
சரிடி போதும். அந்த டைரி எதுக்கு இப்ப காலையில எடுத்துட்டு வந்து இங்க உட்காந்துருக்க? அப்படி என்ன எழுதிட்டு இருந்த? நான் வந்தோடனே க்ளோஸ் பண்ணிட்டேன், குடு.
நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் சரி, என்னால் இதை கொடுக்கவே முடியாது. நீங்கள் இதை படிக்கவும் கூடாது. இது என்னோட பர்சனல், சொல்லிட்டேன்.
சரி சரிங்க மேடம், நான் எதுவும் படிக்கல, போதுமா?
அது இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குல்லங்க. காலையிலே பாருங்களேன், மணி 8 மணி ஆகுது. ஆனாலுமே இப்போ தான் ஒரு 6 மணி மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல. மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதான் கிளைமேட் செம்மையாக இருக்குது.
ஆமா பிரியா, சூப்பரா இருக்கு. எனக்கு இந்த கிளைமேட்ல ஒன்று சூடா வேணும்னு தோணுது.
டேய்.
ஏன்டி நான் ஆசைப்பட்டா செய்ய மாட்டியா என்ன?
டே பொறுக்கி, நீ என்ன ஆசைப்படுவேன்னு எனக்கு தெரியும். அமைதியாரு, அதெல்லாம் முடியாது.
ஆ, உனக்கு என்னடி தெரியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ அமைதியாரு.
ஏ ஏ ப்ளீஸ் பிரியா, எனக்கு வேணும்டி, குடு.
முடியாது முடியாது முடியாது.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர்டி. ஒரு வாழைக்காய் பஜ்ஜும் டீயும் கூட உன்னால போட்டு தர முடியாதா என்ன? ச்சே.
என்னது, வாழைக்காய் பஜ்ஜியும் டீயுமா?
ஆ, கிளைமேட் செம்மையா இருக்குல்ல. இந்த கிளைமேட்டுக்கு சூடா டீ குடிச்சிட்டே வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா?
அடச்சி போடா டேய், நான் கூட வேற என்னமோ கேட்குறேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டேன் பாரு.
மேடம் வேற என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
கேளு.
அது என்னன்னா, நாம தான் கொடைக்கானல் போகலான்னு பிளான் போட்டோம். அங்கே வேற நிறைய மழை வந்துட்டே இருக்குன்னு கேன்சல் ஆயிடுச்சுல்ல, அதனால்.
அதனால?
டேய், இப்போ எதுக்குடா இவ்வளோ பக்கத்தில் வந்து உட்காந்துருக்க? நான் என்ன கேட்க வந்தேன்? இங்கே பாருங்க, நகருங்க.
என்னன்னு சொல்லுடி.
நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக எங்கேயுமே போகாமல் வீட்டிலே இருக்க மாதிரி இருக்குடா. வீடை விட்டால் ஆஃபீஸு, ஆஃபீஸ் விட்டால் வீடு, ஒரு மாதிரி ரொட்டீன் லைஃபாக இருக்கு இல்லையா? அதனால் ரெண்டு பேரும் ஏதாச்சும் ரெசார்ட்டில் போயாச்சும் ஒரு 2 டேஸ் ஸ்டே பண்ணிவிட்டு ஜாலியாக ஊரை சுற்றிட்டு அப்படியே பைக்கில் ஒரு ரைடு போயிட்டு வரலாமா?
ஓய், அவ்வளோதானே, போலாமே. நெக்ஸ்ட் வீக்கே போகலாம். ஓகே.
அழகே நீ எங்கிருக்கிறாய்? வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய்? உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய்.
சரி போடா.
உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ?
எப்படியோ சந்தோஷ், உங்கள் அண்ணா நம்ம வீட்டிலே இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமே உங்கள் அண்ணி அவ்வளோ ஆட்டம் ஆட மாட்டாங்க தானே?
ஆமா பிரியா, எங்க அண்ணா இருக்கிறப்ப எவ்வளவு பவ்யமா இருப்பாங்க தெரியுமா? ஒரு வேளை கயலுக்கு வைக்க மாட்டாங்க. ஆனா எப்பவாச்சும் திட்டுவாங்க. ஆனா திட்டுறது அண்ணா ஏதாவது கேட்டாங்கன்னு வை, அண்ணா கிட்ட வந்து அப்படியே சமாளிச்சிருவாங்க. இப்ப பாரு, எல்லா வேலையும் அவங்க தான் செய்யணும். கயல் கிட்ட எதுவும் சொல்ல முடியாது. ஒரு வழி ஆக போறாங்க.
அப்படிதான்டா வேணும் உங்கள் அண்ணிக்கு. முன்னாடியே உங்கள் அண்ணாக்கு இவங்க இவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக அப்போவே வேலையை விட்டுட்டு வந்து இங்கே இருந்திருப்பாரு. இத்தனை நாளாக சொல்லாமல் நாமளும் மறைச்சிட்டோம், அதுதான் பெரிய தப்பாக போச்சு.
ஆமாடி.
என்ன ஏதோ மயக்கமாக இருக்க மாதிரி இருக்கே. ம்
என்னாச்சு பிரியா, ஏதோ அமைதியாயிட்டேன், என்ன?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சந்தோஷ், ஒன்றும் இல்லை.
ஏய் என்னாச்சு? இவ்வளோ நேரம் நல்லா தானே சிரிச்சு பேசிட்டு இருந்த, திடீர்னு ஏதோ சடனா அமைதியான மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வாங்க போகலாம்.
இந்த பொண்ணுங்களையே புரிஞ்சுக்க முடியலடி. நல்லா பேசுவீங்க, திடீர்னு அமைதியாயிடுறீங்க, திடீர்னு கோவப்படுறீங்க. நாங்களாம் என்னடி பண்றது? நாங்க தாண்டி ரொம்ப பாவம். உங்க மூடுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும் பாரு.
வேற வழி இல்லடா, பசங்களா பிறந்துட்டீங்க, ஒரு பொண்ணுக்கு வாக்கப்பட்டுட்டீங்க, என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் நீங்கள் பண்ணி தான் ஆகணும்.
நல்லா பேசுவடி.
நான் பேசலைனா உன்னெல்லாம் எப்படிடா சமாளிக்கிறது? ரொம்ப கஷ்டப்படுவேன். அதான் உன்கிட்ட பேசினா மட்டும்தான் உன்னை சமாளிக்க முடியும். பாத்தியா இந்த ஸ்மைல், இது ஒன்று போதும்டா.
அப்படியா செல்லம்?
இங்கே பாரு, இப்படி என்னை பார்த்துட்டே இருக்காத. நீ எந்திரிச்சு வா போகலாம்.
செல்லம், உன்னை கவுக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் மல்லிகை பூவோ அல்வாவோ எதுவும் தேவையில்லடி. ஜஸ்ட் உன் பக்கத்தில் உட்காந்து ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு உன்னை 2 நிமிஷம் பார்த்தேன்னா போதும், அவ்வளோதான் என் பிரியா.
உன்னை இதுக்கு மேலே உன் பக்கத்தில் உட்காந்து பேசினேன் அவ்வளோதான்டா. நகரு, நான் கிளம்புறேன்.
சரி சரி இருடி, எந்த ரெசார்ட் புக் பண்றதுன்னு சொல்லிட்டு போ.
ஏதோ ஒன்று பண்ணுடா, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. எதா இருந்தா என்ன. சரி விடு, நான் அவசரமாக ரெஸ்ட் ரூம் போகணும். ஸோ இவன் தான் இவ்வளோ மெசேஜ் அனுப்பி விட்ருக்கான், இவ்வளோ ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்கான். என்ன ஃபோட்டோவாக இருக்கும்? டவுன்லோட் பண்ணவே பயமாக இருக்கே.
என்ன செல்லம், எப்படி இருக்கு ஃபோட்டோஸ் எல்லாம்? செம்மையா இருக்குல்ல? இது சாம்பிள் தான்டி, ஜஸ்ட் உனக்கு அனுப்புனேன் அவ்வளோதான். இதை உன் ஹஸ்பண்டுக்கு ஃபார்வர்ட் பண்ண எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிற?
என்ன எப்படி இப்படியெல்லாம் பண்ண முடியுது இவனால? ஒரு மனுஷங்க இப்படி கூடவா இருப்பாங்க? இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் மாமா பார்த்தா ஐயோ என்ன நடக்குமோ? இப்போவே ஓடி போய் அவர்கிட்ட இதெல்லாம் நான் இல்லைன்னு அழணும் போல இருக்கு. ஆனால் அவர்கிட்ட சொன்னா அவரை கொன்னுடுவேன்னு பயப்படுத்துறானே, என்ன பண்ணுறது?
எங்க போனா? இங்கே தானே வரேன்னு வந்தா. இவகிட்ட சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்த்தா ஆளையே காணோம். எங்க போயிருப்பா? என்னது இது, லேப்டாப்லாம் ஆன் பண்ணி வச்சுட்டு எங்கேயும் போக மாட்டாளே, என்ன பண்றா? என்னாச்சு? ஏதோ அலற சவுண்டு கேக்குது. பாத்ரூம்ல இருந்து தான் வருது. அனுவா இருக்குமோ? அவ வாய்ஸ் மாதிரி தான் கேக்குது. என்னாச்சு?
என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே. என்ன பண்ணுறது? என்ன முடிவு எடுக்கிறது? என்ன பண்ணுறது?
பாத்ரூம்ல இருந்து தான் சவுண்டு வருது. உள்ள உட்காந்து அழுதுட்டு இருக்காளா? என்ன பண்றா?